அப்போ அந்த காங்கிரஸ் பத்து பத்து தொகுதியில் ஆறு தொகுதினால் அறுபது தொகுதி நிற்கிறது ஜெய் கிடையாது எம்பி தொகுதியில் ஆறு ஒரு தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஆறுனா அறுபது தொகுதி நிற்கிறதுக்கு அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ச ச வெற்றி வாய்ப்பு பலமாக இருக்குது அவங்க சொல்கிற மாதிரி இரநூறு தொகுதி வந்து அவங்க ஜெயிப்பாங்கன்னா ஏன் காங்கிரஸ் இருபத்தஞ்சோடு சுருக்குறாங்க இதுதான் பண்ணையார்த்தனும் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு மேலே இருக்குது நாற்பது பர்சன்டேஜ் தனியாக இருக்கு இருக்குது முதலமைச்சர் வந்து பயங்கரமாக ஸ்கீம்ஸ் போட்டிருக்காரு அவருடைய முகத்துக்காக மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னா கூட்டணி இல்லாமல் நாற்பது பர்சன்டேஜ் இருந்து தனியாக நின்றுட்டு சேலஞ்ச் பண்ணி ஜெயலலிதா அம்மா மாதிரி காமிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேடையில் பேசுங்க கூட்டணி தேவையில்லைன்னு பேசுங்க கூட்டணியும் வேணும் உங் அவங்களுடைய ஓட் பேங்க் எடுத்துகிட்டு நீங்கள் நூற்றி எண்பத்தெட்டு தொகுதி நிற்பீங்க அந்த நூற்றி எட்டு எண்பத்தெட்டு தொகுதியில் காங்கிரஸ் உழைக்கணும் விசிகே உழைக்கணும் கம்யூனிஸ்ட் எல்லாம் உழைக்கணும் ஆனால் நீங்கள் மிக பெரும்பான்மை கட்சி பெற்ற பிறகு ஒரு மினிஸ்ட்ரி கொடுக்க மாட்டீங்க அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க மாவட்ட செயலர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க எல்லா கான்ட்ராக்டரும் எல்லா கமிஷனும் இந்த குடும்பமே எடுத்துக்கணும் அதுக்கான அடிமை அமைச்சர்கள் உருவாக்கணும் அவ்வளவுதான் திமுக ஸோ இதை வந்து இதுதான் வந்து அங்கே இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் குரல் கொடுக்குறாங்க இதில் எங்களுக்கு ஒன்றும் இல்லை இது வந்து நடப்பு அரசியல் நாங்கள் விளக்குறோம் நாங்கள் ரொம்ப தெளிவாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கான பயணத்தை நாங்கள் மேற்கொண்டுட்டோம் எங்களோட தலைவர் வந்து அரசியல் பிரச்சாரத்தை உருவாக்க வந்து கிளம்பிட்டாரு எங்களுக்கு நாங்கள் ரொம்ப உறுதியாக ரொம்ப தெளிவாக இருந்துகிட்டு இருக்கோம் அதனால் வந்து திமுக தான் நீங்கள் வந்து அடுத்த கொஸ்டின் நீங்கள் மாணவி முதலமைச்சரை பார்த்து உங்களுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ் ஓட் பேங்க் இல்லைங்கிறாங்க ஏன் உங்களால் தனித்து நிற்கும் நீங்கள் பத்திரிகையாளர் அவரை பார்த்து கொஸ்டின் கேளுங்க அதே மாதிரி அந்த பாரி ஒரு சம்பவம் ஏற்பட்டது தாவிகா வந்து சர்வே எடுக்க போனவங்க அதுக்கு வந்து அமைச்சர் சேகர் சேகர்பாபு என்ன சொன்னாங்க அப்படின்னா அது திமுக தாவிகா இடையே நடப்பட்ட தாக்குதல் கிடையாது தாவேக்கா பொதுமக்கள் இடையே நடைபெற்ற தாக்கல் பொதுமக்கள் வந்து தாவேக்கார் வந்து அடி வயிற்றுலையும் மார்பு பகுதியிலும் எட்டி வச்சனால்தான் அவங்க மருத்துவமனையில் அனுமதி அனுமதிக்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து அதாவது தாவேக்கா வந்து ரவுடிசம் பண்ணுதுன்னு சேகர்பாபு சொல்றாரு இது மேலே ஒரு பெரிய நகைச்சுவையோ இல்லை தமிழக மக்களுக்கு தெரியும் அங்கங்க ஒரு ரவுடிஸ் உருவாக்கி இருக்காங்க அங்கே செந்தில் பாலாஜி இங்க பாபு இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் எங்களுடைய தோழர்கள் ரொம்ப அமைதியான முறையில் அதுவும் எங்களுக்கான ஒரு ஒரு நீதி வேணும்னா ஒரு நாலு மாதம் ஒரு கர்ப்பிணி தங்கை அவங்க வந்து வீடு வீடாக போய் ஒரு சின்ன பேப்பர் கொடுத்து உங்களுக்கு வந்து தாவேக்காவை வந்து பிடிக்குமா உங்களுக்கு உங்களை நீங்கள் வந்து ஓட்டு பொடிவையும் கூட கொடுக்கல உங்களுக்கு வேறு என்னென்ன பிரச்சனை இருக்குது இந்த தொகுதியிலுன்னு ஜஸ்ட்டு கேட்டிருக்காங்க உடனே வந்து இந்த வட்டத்துலேருந்து இங்கே மாறி வேற வட்டம் வந்துருவான்னு சொல்லிட்டு பிரச்சனை இருப்பாங்க அதுக்கான காணொலியும் நீங்கள் வந்து சோசியல் மீடியாலே பார்த்துருப்பீங்க டிவிலையும் காமிச்சு பார்த்துருப்பாங்க யார் வந்து அடித்தாங்க எந்த வட்டத்துலேருந்து இருந்து அடித்தாங்கன்னு இதை வந்து உண்மையாக மறைக்கிறதுக்கு ஒரு நாடக நடிகர் ஒரு மூணு பேரை போய் அங்கே அட்மிட் பண்ணிட்டு சேகர்பாபா அவர்கள் சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து அவங்க வந்து அடிச்சிட்டாங்கன்னு ஸோ இது இதுதான் வட சென்னையில் எப்போயுமே திமுக பரவ வெற்றி என்னென்னா எப்போயுமே இந்த ரவுடீசத்தை வச்சு மிரட்டியே வந்து இது வரைக்கும் ஜெயிச்சுட்டு இருந்தாங்க எங்கள் தலைவருடைய ஆதரவும் சரி எங்கள் தலைவருடைய மக்கள் ஆதரவும் சரி மிகப்பெரிய ஒரு ஆதரவை கொடுத்துருக்கு அவங்க என்ன தான் அடித்தாலும் நாங்கள் அகிம்சை முறையில் திருப்பி திருப்பி வீட்டுக்கு போவோம் தமிழக மக்கள் பார்த்துட்டே இருக்காங்க ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்கோம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண சொல்லியிருக்கோம் கண்டிப்பாக யார் தாக்குனாங்களோ அவங்க மேல வந்து நாங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணதுக்கான வேலையில் இறங்குவோம் அதுதான் சொல்றேன் முதல் அறிவாலயம் கேட்ல கிரீஷ் கிரீஷ் அவர்களை நிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க எப்ப மூணு மாசமா நிக்க வச்சிருக்காங்க அவங்களுக்கான மரியாதை இல்லை ராகுல் காந்தி சார் மேலே மரியாதை இருந்தால் அறிவாலயம் கேட்டை ஓபன் பண்ணி முதல்ல சரிக்கு சமமாக அவர் வந்து உக்காந்து பேசி என்ன முடிவெடுக்கட்டும் எடுக்கட்டும் அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசுவோம் பொதுவாக இல்லைங்க பொதுவாக வரையணும் சார் இல்லை பொதுவாக காங்கிரஸ் வந்து டெல்லியில் வந்து குரல் கொடுத்த பிறகுதான் இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கு பேச்சுவார்த்தைன்னு வார்த்தைன்னு சொல்லுங்கங்க இது வரைக்கும் ஏன் பேச்சு வார்த்தை நடக்குலங்கறதே எங்களுடைய கேள்வி சார் தொடர்ந்து சி அதாவது politically இப்ப என்ன இஷ்யூ நடந்துருக்குங்கறதை நீ क्वेश्चन கேக்குறீங்க நாங்க அப்டேட் பண்றோம் இப்ப எங்க கட்சியோட நிலைப்பாடு தலைவர் லாஸ்ட் டைம் சொல்லிட்டாரா எண்ணூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நாங்க வந்து செல்ல போறோம்னு சொல்றாரு நாளைக்கு தேர்தலுக்கு நிக்கிறதே அரசியலோட பிரச்சாரத்துக்கு அவர் வராரு நாங்கள் தெளிவாக இருக்கும் நீங்கள் எப்பயுமே சொல்லுவீங்களே திமுக வந்து கூட்டணி வலுவாருக்கு வலுவா இருக்கு அந்த வலுங்கிறது வலு விளந்து எப்பயுமே சொல்லுவாங்களே ஒரு பெரிய புயல் வருது வலு விழுந்துச்சு சொல்லுவாங்களே அந்த வலு விழுந்தது தான் திமுக ஸோ அதனால் எல்லா புயலுங்களும் முடிஞ்சிருச்சு ஒரே புயல் எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் அதனால முடிஞ்சிருச்சு திமுகவுடைய கூட்டணியும் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் தேங்க்யூ அது இல்லாமல் ஒன்னே ஒன்று போய் பதிவு பண்ணிக்கிறேன் இருபத்தி ரெண்டாம் தேதி தூக்கி போட்டுருக்காங்க இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மத்திக்க போடுறாங்க அதையும் நான் பதிவு பண்ணிடுறேன் இந்த கூட்டணியெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி கூப்பிடுவாங்க அப்புறம் திருப்பி வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு கூப்பிடுவாங்க அது வரைக்கும் நம்பர் முடிவு பண்ண மாட்டாங்க தொகுதி முடிவு பண்ண மாட்டாங்க நோட்டிபிகேஷன் அஞ்சாம் தேதி வரும் அதுக்கப்புறம் வேட்புமனு தாக்கல் முன்னாடி உனக்கு இருபது தொகுதி தான் கிளம்பு இல்லைன்னா நீ ஒரு துரோகின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரை குத்த பார்ப்பாங்க இல்லை முடிஞ்ச காங்கிரஸே பி டீம்னு சொல்லுவாங்க முதலமைச்சர் அதையும் சொல்லுவார் நிறைய தேங்க்யூ